வெளியில ரோட்ல பேரிகார்டு பக்கத்துல இருக்க எல்லா பைக்கும் எடுங்க.
தமிழ் மன்னன்
விபத்து ஏற்படுவதாக உள்ளது. அதனால கொஞ்சம் தயவு செய்து எல்லா வண்டியும் எடுத்துருங்க.
இந்த ஆம்புலன்ஸ் போற ஆம்புலன்ஸ் போற.
காவல்துறை காவல்துறை வந்து அப்புறம் எடுத்துட்டு போனாங்கன்னா இப்ப எவ்வளவு கேட்க எந்த பிரச்சனையும் இல்லை. பாத்துக்கங்க, யார் வண்டி நிப்பீங்களோ அந்த வண்டி எடுத்துருங்க.
இப்ப கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் காரைக்குடி சுப முத்துக்குமார் பாசறை மருத்துவ பிரச்சனை வந்துருங்க. இப்ப காரைக்குடி சுப முத்துக்குமார் பாசறை மாறன் தம்பிகள் சத்யாநகர் தங்களுக்கான மருத்துவ வசதி செஞ்சுருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆர் எம் காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபனா வாழைக்கு பெருமை சேர்த்திடவா, செருகப்பட்டி எழுதியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதூர் நாட்டார்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை நீங்க செருக பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்களே உங்களுக்கு.